தொலைக்காட்சியில் ஒரு செய்தி வந்ததை பார்த்தேன். அந்த செய்தியில் வடக்கனந்தல் கிராம நிர்வாக அலுவலரிடம் பேசியதை ஒரு ஆடியோ வந்ததை பார்த்தேன். நான் ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். இந்த மாவட்டத்தில் மூத்த சட்டமன்ற உறுப்பினர். மக்களுக்காக பல்வேறு துறை அதிகாரிகளிடம் மக்கள் சொல்கின்ற போது அவரிடம் தொடர்பு கொண்டு பேசுவதோ, நேரடியாகவோ தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டு பேசுவது எப்போதும் வழக்கம். அண்மையில் ஒன்றாம் தேதி பெஞ்சல் புயல் வந்தது. அந்த பெஞ்சல் புயல் வந்தபோது வந்தபோது எங்கள் ஊரில் வடக்கணந்தில் இருக்கின்ற கோமிக அணையில் தண்ணீர் அதிகமாக வரும். அது எப்படி திறந்து விடப்படுகிறது, எவ்வளோ தண்ணீர் வருகிறது, விவசாய நிலங்கள் எவ்வளோ பாதிக்கப்படுகிறது என்று பார் பார்வையிடுவதற்கு சென்றேன். ஒன்றாம் தேதி காலை பத்து மணி அளவில் அங்கே இருந்தேன். அதில் ஒரு பேட்டியும் நிருபர்களுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். செய்தியாகவும் வந்திருக்கிறது. உடன் நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகளும் உடன் இருந்தார்கள். அதற்கு பிறகு அந்த அணையை விட்டு இறங்கி வந்தபோது ஒரு நாற்பது பேர் விவசாய பெருங்குடி மக்கள் அருகாமையில் இருக்கின்ற காணாங்காடு, அங்கே ஒரு நூறு வீடுகள் இருக்கிறது, சுற்றிரி ஒரு நானூறு ஐநூறு ஏக்கர் நிலம் இருக்கிறது. அந்த இடத்துக்கு என்னை அழைத்து வந்து எலக்ட்ரிசிட்டி மின்சார கம்பங்கள்லாம் சரிந்து விழுந்திருக்கிறது, பயிர் சேதங்களாகிறது, வந்து பாருங்கள் என்று சொன்னார்கள். அதை போய் பார்வையிட்டோம். பார்வையிட்டு மின்சாரத்துறை அதிகாரியிடம் எடுத்து சொல்லி விரைவில் அந்த கம்பங்களை அகற்றுவதற்கும் மின்சாரம் கொடுப்பதற்கும் அந்த வழிவகை செய்யப்படுவது. மக்காச்சோளம், நெற்பயிர்கள், கரும்பு இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தது. இதெல்லாம் பார்த்துவிட்டு நான் ஒரு இரண்டு கிலோமீட்டர் வடக்கணந்தல் ஊருக்கு வந்தேன். வந்தபோது என்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் இருக்கிறது. நான் இருக்கும் அலுவலகம். அந்த அலுவலகத்துக்கும் கிராம நிர்வாக அலுவலர் இருக்கிற இடத்துக்கும் நூறு மீட்டர் தான். அப்போது கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தில் இல்லை. இன்னொரு கிராம நிர்வாக அலுவலர் மேற்கு கிழக்கு என்று ரெண்டு பேருமே இல்லை. உடனே ஆய்வாளர் ஆர்ஐயிடம் ஃபோன் செய்து, அம்மா எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். கச்சராப்பாளையம் எல்லாம் ஒரே டவுன் பஞ்சாயத்து. அவங்கள கூப்பிட்டு வந்து உடனே மழையில் நினைச்சிட்டே வந்தாங்க. ஏம்மா மழையில் நினைச்சிட்டேன் சார் கூப்பிட்டீங்க, அதை வந்தாங்க. அப்போ ஒரு நூற்றி இருபது பேர்த்துக்கு மேலே என்கிட்ட வந்து இந்த மாதிரி வேளாண்மைத்துறை அதிகாரிகள், ஹார்டிகல்ச்சர் அதிகாரிலாம் வந்து நிலத்தெல்லாம் பார்வையிட்டு போனாங்க. ஆனால் எவ்வளோ நிலம் என்னங்கிறது சிட்டாடங்களை VAO தான் கொடுக்கணும், VAO ஆஃபீஸில் இருக்க மாட்டேங்கிறாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. ஏம்மா இருக்கணும்னா, சார் ஒருத்தர் லீவ் போட்டுன்னு சொல்கிறாங்க, எனக்கே தெரியல. இன்னொருத்தர் வந்து மீட்டிங்ன்ட்டு பஸ் ஏறி போயிட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே சரிம்மா கூட்டு வச்சு சீக்கிரம் உங்களுக்கெல்லாம் சிட்டாடங்கள் கொடுங்க, ஏன்னா கிராம நிர்வாக அலுவலர் தான் கொடுக்கணும், அதை கொடுங்கன்னு சொல்லிவிட்டு நான் உடனே என்ன பண்ணேன், ஃபோனை போட்டு இந்த கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட, நீங்கள் கிராம நிர்வாக அலுவலராமா அப்படின்னா, வணக்கம், நான் உதயசூரியன் எம்எல்ஏ பேசுகிறேம்மா, நீங்கள் என்ன ஊருன்னா தகரானாங்க. சரி, பாண்டியங்குப்பத்தில் இருக்கிறவங்க ஆர்ஐ, பக்கத்தில் இருக்கிற ஊர் தகர நீங்கள், அதுக்கு பக்கத்தில் சின்ன சேலத்தில் இருக்கிறவங்க இன்னொரு மணிகார் VAO, எல்லாம் நம்ம தொகுதியிலே இருக்கிறீங்க. நம்ம தொகுதி மக்களுக்கு இதெல்லாம் செய்கிறது இல்லையா? இந்த மாதிரி புயல் வந்தாக்கா, வெள்ள சேதம் வந்ததுனாக்கா முதலமைச்சர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறது, மக்களுக்கு போய் உதவி செய்ய வேண்டும், அவர்களிடம் இருந்து அருகாமையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும்னு எங்களுக்கு உத்தரவு. ஆகவே இது முதலமைச்சர் கவனத்துக்கு சென்றால் நான் சரியாக செயல்படவில்லை என்று குற்றச்சாட்டு எழும். ஆகவே நீங்கள் இங்கிருந்து அவர்களுக்குரிய சான்றுகள் கொடுக்க வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். இதுதான் கிராம நிர்வாக அலுவலர் என்று சொன்னேன். இல்லை சார், நான் எல்லா ஃபீல்ட்லையும் இருந்தால் போனேன் வந்தேன். நான் இப்போ தான் ஆர்ஐ என் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. நீங்கள் ஆர்ஐ பார்க்கணுன்னா நான் கலெக்டரை கேட்க சொல்கிறீங்களா, என்னைய ஆர்டிஓ பார்க்க சொல்கிறீங்களா? நான் பேசுகிறேன் என்ன உதாசீனப்படுத்தி பேசுகிறேன்னா, இல்லை கேனத்தனமாக நான் பேசுகிறேன்னா? சரி, இப்போ இருக்கக்குள்ளே அவங்கெல்லாம் இருக்கிறாங்க, வச்சுக்கிட்டு தானே பேசுகிறேன்னு சொன்னேன். சரிம்மா, நீ வந்து நாளைக்கு பாருன்னு சொன்னேன். இன்னும் சில விஷயம்லாம் சொன்னோம். பாண்டியங்குப்பம், தகர, சின்ன சேலம் இதெல்லாம் நம்ம தொகுதியிலே இருக்குது. இந்த தொகுதியிலே இருக்கிற நீங்கள் நம்ம தொகுதி மக்களுக்கு நல்லா சிறப்பாக பணியாற்றணும் இல்லையாம்மா? அதெல்லாம் அதனால் வந்து நாளைக்கு எல்லாம் பாருங்கள், கட்டுறது செய்யுன்னு சொன்னேன். ஏன்னா இதெல்லாம் இந்த நான் பேசுனது முழுசும் போடாமல் அதை எடிட் பண்ணி செய்தியில் போடுறாங்க. அதை முடிஞ்சுது. இப்போ அது வந்து ஒன்றாந்தேதி நான் பேசுனது அவங்கள்ட்ட வெள்ள நிவாரண நிதிக்காக பேச வெள்ள புயல் புயலால் பேசுனது டிசம்பர் ஒன்றாந்தேதி. ஆனால் பதினாலாம் தேதி பதினாறாம் தேதி வந்து அந்த கிராம உதவியாளருக்கும் இவங்களுக்கும் ஏதோ பிரச்சனை ஆகி பூட்டு போட்டுக்கிட்டாங்களாம், சண்டை போட்டுக்கிட்டாங்கிறது பதினாறாம் தேதின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது. அதுக்கு பிறகு இப்போ நாலாம் தேதி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, சாணியால் அடிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. ஆனால் இது பிப்ரவரி நாலாம் தேதி, நான் பேசுனது டிசம்பர் ஒன்றாம் தேதி.